2 சாமுவேல் 12ஆம் அதிகாரத்தில் 14வது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, 14வது வசனம், ஆனாலும் இந்த காரியத்திலே கர்த்தருடைய சத்துருக்கள் தூஷிக்க காரணமாய் இருந்தபடியினால் உனக்கு பிறந்த பிள்ளை நிச்சயமாய் சாகும் என்று சொல்லி நாத்தான் தன் வீட்டிற்கு போய். இந்த காரியத்திலே கர்த்தருடைய சத்துருக்கள் தூசிக்க காரணமாய் இருந்தபடியினால். இந்த இடத்துல சங்கீதக்காரனாகிய தாவீது பெரிய ஒரு பாவத்தை செய்தான், தவறை செய்கிறார். அப்போ இந்த தவறை செய்யும் போது அவனுக்கு மன்னிப்பு கிடைக்கிறது. நாத்தான் தீர்க்கதரிசி வந்து அவனுக்காக ஜெபம் பண்ணி அவனுக்காக மன்றாடி ஆண்டவர் உன்னை கேட்டார், எல்லாவற்றையும் சொல்லிட்டு சொல்றாரு, சரிப்பா எல்லாமே உனக்கு ஓகே, எல்லாமே கர்த்தர் மன்னிச்சிட்டாரு, ஆண்டவர் மறந்துட்டாரு, இனி அதை நினைக்க மாட்டாரு, எல்லாமே ஓகேன்னு சொல்லிட்டு நீ ஆண்டவரை விட்டு பின்மாற்றத்திற்கு போகிறதுனால ஒரே ஒரு விளைவு, இந்த விளைவை யாராலையுமே தடுத்து நிறுத்த முடியாது. என்ன அப்படின்னா, நீ கர்த்தருடைய சத்துருக்கள் தூசிக்க காரணமாய் இருந்தபடினால். நன்றாய் கவனிங்கள், கர்த்தருடைய சத்துருக்கள் தூசிக்க காரணமா இருந்தபடினால். கர்த்தருடைய சத்துருக்கள்ன்றது யாரு? ஆண்டவருக்கு சத்துரு யார் அப்படின்னா பிசாசு. நன்றாய் கவனிங்கள், நீங்கள் பின்மாற்றத்துக்குள்ளே இருக்கிறதுனுடைய ரெண்டாவது விளைவு என்னன்னா, பிசாசு உங்களை கோழையாக்கிடுவான். பிசாசு உங்களை கோழையாக்கி விடுவான். இன்றைக்கு நிறைய ஆண்டவருடைய பிள்ளை, நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, பிசாசுக்கு முன்னாடி கோழையாய் நின்று கொண்டிருக்கிறோம். பிசாசுக்கு முன்னாடி நம்ம வந்து பலசாலிகளாய் நிற்க வேண்டியவர்கள். பிசாசுக்கு முன்னாடி நம்ம கெத்தா நிற்க வேண்டியவங்க. ஒரு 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 தமாசான ஒரு காரியம் ஒன்று உண்டு. ஒரு விசை சர்ச்சில் வந்து ஒரு பிசாசுனால பாதிக்கப்பட்ட ஒரு சகோதரிக்காக ஜெபம் பண்றதுக்காக வந்தாங்க. அப்போ அந்த பிசாசு ஆடிட்டே இருக்கும்போது ஒரு பசங்க 4-5 பேர் சுற்றி அப்படியே நின்றுருந்தாங்க. நான் 2-3 பேரை கூப்பிட்டேன், டேய் வாங்கடா ஜெபம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி. நீங்கள் நம்ப மாட்டீங்க, அவங்க வந்து ஒரு 15 அடி தள்ளி நின்றுருந்தாங்க ஒவ்வொருத்தருமே. கொஞ்சம் பக்கத்தில் வாங்கடா அப்படின்னா நிறைய பேர் பக்கத்தில் வர்றதுக்கு அப்படியே பதறான்னு. ஒருத்தன் என்கிட்ட ஓப்பனாகவே சொல்லிட்டான், பாஸ்டர் அந்த அளவுக்கு நம்மகிட்ட ஜெபம் இல்லை பாஸ்டர். அவனுக்கு என்ன பயம் அப்படின்னா, அந்த பிசாசை துரத்தும் போது ஒருவேளை நம்ம ரொம்ப வீக்கா இருக்கிறோம், நம்ம ரொம்ப ஜெப குறைவா இருக்கிறோம், நம்ம நிறைய தப்பு பண்ணியிருக்கிறோம், அந்த பிசாசு நம்மளை பிடிச்சிருச்சுன்னா. ஒரு விசை வந்து இந்த யூத்துக்கெல்லாம் நான் வந்து எண்ணெய் வச்சு நான் ஜெபம் பண்றேன் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணும்போது ஒரு 2-3 பசங்க மட்டும் வரல. அவங்கள்ட்ட கேட்டேன், நீ ஏன்டா வரல அப்படின்னு கேட்டேன். இல்லை பாஸ்டர், நீங்கள் எண்ணெய் வச்சு ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் வந்து உங்கள்கிட்ட எல்லாவற்றையும் சொல்லிட்டாருன்னா என்ன பண்றேன், அதனால பயந்தான் வரல, நம்மளை பிசாசு ரொம்ப பிடிச்சி வச்சிருக்கிறான் அப்படின்னு நிறைய விஷயத்த அவங்க சொன்னாங்க. எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு அவங்க பேசுறதை பார்த்து. அப்போ எல்லா வாலிபர்களுக்குள்ளயுமே தப்பு பண்ணினாலே ஒண்ணு வருது. என்ன வந்துருது அப்படின்னா, பிசாசு அவங்கள வந்து ஒரு கோழையாக்கி வச்சிடறான், பயம் வந்துருது. அவங்களால போய் ஒரு ஜெபம் நடத்த முடியல, ஜெபம் பண்ண முடியல, ஒரு பிசாசுக்கு ஜெபம் பண்ண முடியல, எல்லாத்துலயுமே ஒதுங்கி இருப்பா. பாருங்களேன், ஏதாவது ஒரு பிரச்சனை வந்த உடனே அவங்களுக்குள்ளே ஒரு பதட்டம் வரும். ஐயோ பிசாசு அப்படி பண்ணிட்டானோ, பிசாசு இப்படி பண்ணிட்டானோ, நம்மளால ஜெயிக்க முடியாதோ, அவனை பார்த்த உடனே பயப்படுறாங்க. நான் சத்துருவை குறித்த பயம் ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு ஏன் வருது அப்படின்னா, தங்களுக்குள்ள பரிசுத்த வாழ்க்கை இல்லை அப்படின்னா பிசாசை பார்த்து பயம் வரும். ஆனா தனக்குள்ள பரிசுத்தமான வாழ்க்கை இருக்கும்போது, தனக்குள்ள ஜபஜீவியம் இருக்கும்போது, தனக்குள்ள ஆண்டவரோட உள்ள உறவு இருக்கும்போது, பின்மாற்றத்திலே இல்லாத போது, நீங்க ஆண்டவரோட நடந்து உங்களுக்குள்ள பின்மாற்றமே இல்லைன்னு வைங்களேன், நீங்க என்ன பண்ணுவீங்க தெரியுமா? அப்படியே கெத்தா போய் நிப்பீங்க. அப்படியே நிப்பீங்க. நின்னுட்டு யாரா பிசாசு, இயேசுவின் நாமத்தினால போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜெபம் பண்ணுவோம். இல்லை அப்படின்னா அந்த பிசாசு நம்மளை இன்றைக்கு இருக்கிற நிறைய இந்த சத்தத்தை கேட்கிற வாலிப தம்பி தங்கச்சி, உன்னை பிசாசு நிறைய நேரத்துல என்ன ஆக்கி வச்சிருக்கான்னா கோழையாக்கி வச்சிருக்கான், கோழையாக்கி வச்சிருக்கான். நீ ஜெயிக்க முடியாதுடா, நீ எழும்ப முடியாதுடா, நீ அவங்களுக்காக ஜெபம் பண்றதுக்கு நீ நல்லவனா, நீ அவங்களுக்காக ஜெபம் பண்ண முடியுமா? உங்களையே உங்களுக்குள்ள இருக்கிற பலத்தெல்லாம் இழக்க பண்ணி திரும்ப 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 உங்களை கோழையாக்குற அவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல நான் ஒப்பு கொடுக்க போறோம். நான் திரும்பி ஆண்டவரிடத்துல வருவேன். நான் திரும்பி ஆண்டவரிடத்துல வரும்போது எனக்கு என்ன வரும் அப்படின்னா, என்னை அறியாமலே ஒரு பெரிய தைரியம் எனக்குள்ளே வரும், எனக்குள்ளே வரும். எந்தெந்த பேர் தைரியம் இல்லாமல் இப்பொழுது இருக்கிறீர்களோ, பாஸ்டர் உண்மைதான் பாஸ்டர், எனக்கு ஒரே பயமா இருக்குது, பிசாசு என்ன வஞ்சிச்சிருவானோ அப்படி என்ன எவ்வளோ பயம் இருக்குதோ, நான் சொல்றேன் அந்த பயத்தை எல்லாம் மாத்தி உங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு வைராக்கியத்தை ஆண்டவர் கொடுக்கிறதற்கு வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? ஆமென். இன்றைக்கு இந்த இரண்டாவது காரியத்திற்காக நம்ம ஜெபிக்க போறோம். ஆண்டவரே, நான் திரும்பி வர்றேன், நான் பின்மாற்றத்தில் இருக்க மாட்டேன். நான் பின்மாற்றத்திற்கு போகிறதற்கு முன்பாக உம்மோடு இருக்கும்போது நான் எப்படி இருந்தேன்னா தைரியமா இருந்தேன் ஆண்டவரே. உண்மைதானே? இந்த சத்தத்தை கேட்கிற வாலிப தம்பி தங்கச்சிக்கு உண்மைதானே?
நீங்க ஆண்டவரோட நடக்கும்போது எவ்வளவு 12 மணிக்கு கூட எழும்பி இருட்டுக்குள்ள நடந்து போவீங்க. எனக்குள்ள கர்த்தர் இருக்காரியா, என்னையா பண்ணும் அப்படி எத்தனை தைரியம், எவ்வளோ பெரிய தைரியம் வந்துச்சு. அந்த பிரச்சனையை எவ்வளோ தைரியமா நீங்க ஃபேஸ் பண்ணீங்க. அவ்வளோ பெரிய மனுஷன் தூசிக்கும் போது உங்களுக்கு ஒன்றும் பெருசா தெரியல. அதுக்காக அம்மாவை தூக்கி போறதுக்கு ரெடியா இருந்தீங்க, அப்பாவை தூக்கி போறதுக்கு ரெடியா இருந்தீங்க, நண்பனை தூக்கி போறதுக்கு ரெடியா இருந்த. நான் ஆண்டவரோட நீங்க இருக்கும்போது உங்களுக்கு இருந்துச்சு பாருங்க ஒரு அசட்டு தைரியம். அது எப்படி வந்துச்சுன்னே உங்களுக்கு தெரியாது, எப்படி வந்துச்சுன்னே தெரியாது. ஆண்டவரோட இருக்கிற மனுஷனுக்கு அவனை அறியாமலே ஒரு பெரிய தைரியம் இருக்கும். நான் இன்னைக்கு சொல்றதை நீங்க செக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு மட்டும் முழங்கால் படிட்டு அழுது அப்படியே தேவனோட நெருங்கி ஒரு 2 மணி நேரம் ஜெபம் பண்ணி பாருங்க. அந்த ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு வரும்போது உங்களை அறியாமலே ஒரு தைரியம் வரும் பாருங்க. யார் எதிர்த்தாலும் யார் ஆண்டவர் என் கூட இருக்கிறாருன்ற அந்த தைரியம். ஸோ எத்தனை பேர் அதை அனுபவிச்சிருக்கீங்கன்னு தெரியல, அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். எனக்கு தெரியும் அந்த அனுபவிச்சு. நான் என்னுடைய ஊழியத்திற்காக அப்படியே வீட்டை விட்டு இறங்கும் போது எங்கேருந்து வந்துச்சுன்னே தெரியல. சின்ன பையன் ஆனா கூட ஒரு அசட்டு தைரியம். எங்க அப்பாவை பார்த்து சொல்றேன், எங்க அம்மாவை பார்த்து சொல்றேன், செத்தா கூட ஊழியத்துல தான் சாவேன், ஆண்டவர் என் கூட இருக்கிறாரு, உங்கள்கிட்ட நான் வரமாட்டேன், எந்த ஹெல்ப்புக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னு வீட்டை விட்டு அப்படியே ஒரு என்ன பண்ண போறேன், என்ன செய்ய போறேன். நம்ம வந்து அந்த அளவுக்கு படிப்பும் இல்லை, அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லை, ஊழியத்தை குறித்து ஒண்ணுமே தெரியாது. ஆனா ஊழியத்திற்கு பெட்டி எடுக்கும்போது எது மட்டும் இருந்துச்சு அப்படின்னா, ஆண்டவர் என் கூட இருக்கிறார் என்கிற அந்த தைரியம் அப்படியே எல்லாத்தையும் தூக்கி போட வச்சிருச்சு. என்ன எல்லாத்தையும் தூக்கி போட வச்சிருச்சு. ஸோ இன்றைக்கு அன்பு தேவ பிள்ளையே, நான் சொல்றேன், ஆண்டவரோட இருக்கிற வாழ்க்கை உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தைரியத்தை கொடுக்கும். எதிர்காலத்தை குறித்து கலக்கம் வராது, பயம் வராது. வாழ்க்கையை குறித்து பயம் வராது. என் கூட கர்த்தர் இருக்கிறார், எனக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை கர்த்தர் கொடுக்கறதுக்கு வல்லவராக இருக்கார் நீங்க சொல்லுங்க. ஸோ இன்னைக்கு இந்த ரெண்டாவது காரியத்திற்காக எல்லாரும் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்க போறோம். டேடி, உங்க பக்கத்துல வரேன், உண்மைதான் டேடி, நான் உங்களை விட்டு தூரம் போனதுல இருந்து எனக்கு தைரியமே இல்லை டேடி, எனக்கு பலனே இல்லை, நான் கோழையாயிட்டேன்ப்பா. நான் ஏன் இவ்வளோ கோழையாயிட்டேன், நான் ஏன் இவ்வளோ கோழையா இருக்கிறேன்? சத்ரு நிறைய இடத்துல உங்களை கோழையாக்கிட்டான். நீங்க திரும்பி போக போக, பின்மாற்றத்துக்குள்ள போக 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 உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து இன்னும் உங்களை கோழையாக்கிடும். அதனால பின்மாற்றத்தினுடைய இரண்டாவது விளைவு, சத்ரு நம்மை கோழையாக்கி. எல்லாரும் அப்படியே கண்களை மூடி இந்த ரெண்டாவது காரியத்திற்காக ஜெபிக்க ஆரம்பிக்கலாமா? ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி நன்றி. அப்பா வீட்டில் ஆகார பஞ்சமே இல்லை, நானோ பசியால் வாடுகிறேன். ஓ நன்றி. அப்பா வீட்டில் ஆகார பஞ்சமில்லை, நானோ பசியால் வாடுகின்றேன். அப்பா வீட்டில் ஆகார பஞ்சமில்லை, நானோ பசியால் வாடுகின்.
வீட்டில் ஆகார பஞ்சமில்லை, நானோ பசியால் ஆடுகிறேன்.
அடிமை மீதோ, அடிமை மீதும்
அன்பு கூறும்
மாண்பே. சேர்த்து சொல்லுவோம், அடிமை மீதும்.
அடிமை மீது அன்பு கூறும் மாண்பே
எல்லாரும் என்னோடு கூட சேர்ந்து இந்த லைவ்ல சொல்லுங்க. அன்பே திரும்பி வாருவீரே, மானம் திரும்பி வாருவீரே.
வருகிறேன்.
சேர்ந்து திரும்பி வர்ற, திரும்பி வாருவீரே, மானம் திரும்பி வருகிறே. ஆமென். எஸ், கவனிங்க. பின்மாற்றத்தினுடைய இரண்டாவது விளைவு என்ன அப்படின்னா, சத்ரு உங்களை நிறைய நேரத்தில் அவ்வளோ பலசாலியாய் நிற்க வேண்டிய உங்களை கோழையாய் மாற்றி, கோழையா மாற்றி. ஒரு சின்ன நோய் வந்தா கூட உடனே ஒரு பயம் வரும். ஐயோ இந்த நோய் இப்படி பண்ணிருமோ, அப்படி பண்ணிருமோ அப்படின்னு பயம் ஏன் வருது அப்படின்னா, ஆனா அதே நேரத்தில் ஆண்டவர் உங்க கூட இருக்கும்போது எவ்வளோ பெரிய நோய் வந்தாலும் உங்களுக்குள்ள ஒரு தைரியம் இருக்கும். அடா போடா, கர்த்தர் எனக்கு விடுதலை கொடுப்பார், கர்த்தர் எனக்கு விடுதலை கொடுப்பார். ஸோ சீக்கிரமா பின்மாற்றத்திலிருந்து ஓடி ஆண்டவரிடத்துல வந்துரு.